பேருந்து ஓட்டுநர் நடத்துனருக்கு ஸ்கெட்ச் போட்ட அரசு இதை கடைப்பிடிக்கலனா அவ்வளவுதான். தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் மாற்றுத்திறனாளிகளுக்கான பேருந்து பயணம் குறித்த புதிய வழிகாட்டு நெறிமுறைகளை வெளியிட்டுள்ளது. ஓட்டுநர் மற்றும் நடத்துனர்கள் இந்த நெறிமுறைகளை பின்பற்றி மாற்றுத்திறனாளிகளுக்கு சிறந்த பயண அனுபவத்தை வழங்க வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக பேருந்துகள் ஓட்டுநர் மற்றும் நடத்துனர்களுக்கு பல்வேறு வழிகாட்டு நெறிமுறைகள் ஏற்கனவே செயல்பாட்டில் உள்ளது. இந்நிலையில் நடைமுறைகளை உரிய வகையில் பின்பற்றவில்லை என புகார்கள் தொடர்ந்து வந்துள்ளது. இதையடுத்து அரசு போக்குவரத்து கழக பேருந்துகளில் மாற்றுத்திறனாளிகள் பயணம் செய்யும் பொழுது ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்கள் கடைபிடிக்க வேண்டிய நிலையான இயக்க நடைமுறைகள் வெளியிடப்பட்டுள்ளது. அதாவது மாற்றுத்திறனாளி பயணிகள் மேற்பேருந்திற்காக பேருந்து நிறுத்தத்தில் நிற்கும் பொழுது பேருந்தை முறையாக நிறுத்தி மாற்றுத்திறனாளி பயணிகளை ஏற்றி செல்ல வேண்டும். ஒரு மாற்றுத்திறனாளி பயணி பேருந்து நிறுத்தத்தில் நின்றாலும் பேருந்தை நிறுத்தி ஏற்றி செல்ல வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாவதாக, ஓட்டுநர் பேருந்து நிற்பதற்கு அரிதப்படுத்துள்ள பேருந்து நிறுத்தத்தில் தான் பேருந்தை நிறுத்த வேண்டும். பேருந்தை நிறுத்துவதற்கு முன்பாகவோ தள்ளியோ நிறுத்தி மாற்றுத்திறனாளி பயணிகளுக்கு ஏறி இறங்க சிரமம் ஏற்படுத்தக்கூடாது. மூன்றாவது, நடத்துனர் வேண்டுமென்றே பேருந்தில் இடமில்லை என்று கூறி பேருந்தில் ஏறும் மாற்றுத்திறனாளி பயணிகளை பேருந்திலிருந்து இறக்கிவிடக்கூடாது. அப்படிதான் நான்காவதாக, மாற்றுத்திறனாளிகளுக்கு என பேருந்தில் ஒதுக்கப்பட்ட இருக்கைக்கு மேல் ஸ்டிக்கர்கள் ஒட்டப்பட்டுள்ளதை அறிவித்து அவர்கள் அமர்ந்து பயணம் செய்ய உதவி செய்ய வேண்டும். ஐந்தாவதாக, மாற்றுத்திறனாளிகள் அவர்களுக்குரிய இருக்கையில் அமர்ந்தவுடன் கனிவுடன் பயணச்சீட்டுகளை வழங்கி அவர்கள் இறங்க வேண்டிய இடங்களில் பேருந்தினை நிறுத்தி இறங்குவதற்கு மனிதாபிமான அடிப்படையில் நடத்துனர்கள் உதவி செய்வதுடன் அவர்கள் இறங்கும் வரை காத்திருந்து அவர்கள் இறங்கி கடந்து சென்ற பின்னரே பேருந்துகளை நகர்த்த வேண்டும். ஆறாவதாக, சாதாரண பயணிகள் மாற்றுத்திறனாளிகள் இருக்கையில் அமர்ந்திருந்தால் அவர்களை கனிவுடன் மாற்று இருக்கையில் அமரச் செய்து மாற்றுத்திறனாளிகளை அந்த இருக்கையில் அமர செய்ய வேண்டும். இப்படி பல விஷயங்கள் சொல்லப்பட்டுள்ளது. மேலும் இதை தவறினால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
श्रेयस भाई, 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 यहाँ पे श्रेयस भाई एक लोग,
श्रेयस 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 भाई, अरे हटना भाई, भाई हिला मत भाई, हिला मत।
श्रेयस श्रेयस भाई,
भाई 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 भाई,
श्रेयस भाई, श्रेयस भाई, श्रेयस भाई, श्रेयस भाई, श्रेयस भाई, श्रेयस भाई, श्रेयस भाई, यहाँ पे
श्रेयस भाई एक लोग, एक look, back back look back look back.
अच्छा हाँ।
Shreyas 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 Shreyas
Shreyas
Shreyas भाई, अरे हटना भाई, वहाँ हिला मत भाई, हिला मत।
श्रेयस भाई
भाई भाई भाई भाई, जल्दी कर दादा।
श्रेयस भाई।
Thank you sir, thank you.
Bye sir.